திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு ரிஷப ராசிக்குண்டான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மாத மாதம் பலன்கள் வந்துகிட்டே இருக்குது நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்மளுடைய சேனலை பார்த்து நீங்க பயன்பெறுங்கள் ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு உங்களை யார் ஆள்கின்றார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சுக்ரன் தான் உங்களுடைய நிலைகள் என்ன நீங்க இந்த பிரிவில் எதற்காக பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது நம்மளுடைய லக்னம் நம்மளுடைய ராசி முடிவு பண்ணும் அப்படி பார்க்கும் பொழுது அதனுடைய கிரகம் உண்டான கிரகம் என்ன அப்படின்னா சுக்ரன் தான் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க ஜாதக கட்டத்துல மாதம் மாதம் மாறுவார் அவர் வந்து மாத கிரகமாக இருக்கிறதுனால மாதம் மாதம் மாறும் பொழுது என்னென்ன பலன்கள் நடக்குதோ அதப்படிதான் இந்த மாதங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல விஷயங்களா கெட்ட விஷயங்களா அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும் அப்படி பார்க்கும் பொழுது சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசி இந்த

சுக்ரன் தான் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருமாள் அதனாலதான் ரிஷபத்துக்கு வந்து அதிகமா பெருமாள் வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க ஏன்னா உங்க ராசி அதிபதியே சுக்கர பகவான் தான் யாருன்னு பதினொன்றாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து நிற்கும் பொழுது அவர் என்ன மாதிரி லாபஸ்தானத்துல இருந்து அவர் யார் அவர் எப்படி உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க போறார் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்து விடும் ஆனா ஒரு பெரிய பிளஸ் வந்து உங்களுக்கு பண வரவு லாபங்கள் ஏதாவது ஒரு வழி வகையில பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க கிடை எதிர்பார்க்காத ஒரு ஆசைகள் நிறைவேறுது ரொம்ப நாளா ஒரு பொருள் காசைப்படுறீங்க ரொம்ப நாளா தேவை குடும்ப தேவையில பூர்த்தி பண்ண முடியாம இருக்குது ஒரு பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இதெல்லாமே இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனால் இதுல ஒரு ஒரு மைனஸ் அப்படின்னு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு மகாலட்சுமி யோகத்தையும் கொடுக்கும் தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரும் கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஏன்னா சுக்கரன் ராகு அப்படிங்கிறது ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் கொடுக்கும் ஜாதகத்துல சுக்கரன் ராகு சேர்க்கை மகாலட்சுமி யோகத்தை எப்படி கொடுக்கின்றதோ அதே போல பெண் சாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த சுக்கரன் ராகு எத்தனாவது தலக்கட்டு அப்படிங்கிறது இந்த சுக்கரன் சொல்லிடும் உங்க ஜாதகத்திலேயே இந்த சுக்ரன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்க பரம்பரையில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்க மாட்டாங்க ஆண் அல்லது பெண் வாரிசாவே இருந்துட்டு இருக்கோம் உங்க பங்காளி பங்காளி உறவுகள் உங்க தலக்கட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பாத்துட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய கட்டிட்டு வந்த பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க இந்த வம்சத்துல பிறந்து வெளியே கட்டி கொடுக்க வெளியே கட்டி கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா அந்த பெண்களும் கூட நல்லா இருந்திருக்க மாட்டாங்க ஏன்னா இது பெண் சாபத்தினுடைய உச்சமான சேர்க்கை அப்படிங்கிறது சுக்கரன் ராகு சேர்க்கை அப்போ இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது பாருங்க பெண் சாபத்தை கொடுக்கும் லக்ன ரீதியாக மாறும் பொழுது அதுல கொஞ்சம் விதிவிலக்குகள் இருக்குமே தவிர மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை ராகுவோட அதாவது ராகு இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து நீங்க என்ன ஒன்றாம் மேடம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த இடத்துல சுக்ரன் இருந்தாலும் அது சுக்கரன் ராகு சேர்க்கதா ராகு சுக்கரன் சாரம் வாங்கியிருந்தாலும் சுக்கரன் ராகு சாரம் வாங்கி இருந்தாலும் அது வந்து சுக்கரன் ராகு சேர்க்கை தான் இப்படி ஒரு வகையாக இருந்தாலும் தசாபுத்தி ரீதியாக ராகு திசையோ சுக்கர திசையோ சுக்கர புத்தியோ ராகு புத்தியோ ராகுல சுக்கர புத்தியோ சுக்கரன்ல ராகு புத்தியோ இது எல்லாமே நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டங்கள்ல இந்த ராகு சுக்கரன் சேர்க்கை எப்படி சொல்றதுன்னா பெரிய பணத்தை கொடுத்துட்டு போனாலும் கூட சின்ன சின்ன கெட்ட பேரை ஒரு மைனஸ் தான் போகும் அப்படிங்கிறது அமைப்பு அப்ப இளம் பருவத்துல உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்து நான் சொன்ன இந்த காம்பினேஷன் சுக்கரன் ராகு காம்பினேஷன் அவங்க ஜாதக ஜாதகத்துல இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா இருங்க எல்லாரும் கிடையாது இந்த சுக்கரன் ராகு காம்பினேஷன் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும் இந்த சுக்ரன் ராகு கொஞ்சம் ஒரு கெட்ட பேரோ அவமானங்களோ தேவையில்ல லவ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது ஏதாவது ஒரு திடீர் திருமணம் பண்ணிட்டு வந்து நிக்க வேண்டிய இது போல ஒரு அவமானங்களோ ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத உங்க ஜாதகம் உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்துல பாருங்க அப்படி இருந்ததா கொஞ்சம் அலாட்டா இருந்தேங்க பிப்ரவரி மாதம் ஓகேங்களா அடுத்தது இவரே பாருங்க பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வழியில பண வரவை கொடுத்து கொண்டே இருந்தாலும் அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்தையும் கொடுக்கும் கொடுப்பார் அப்ப நோய் ஏதாவது வர்றதோ அல்லது கடன் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ அதே போல பாருங்க யாராவது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க உள்ளூர்லயே வேலை பார்த்துட்டு இருக்கிறோங்க ரொம்ப வருஷமா வெளிநாடுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏன்னா ஆறாம் இடம் தான் வேலை ஸ்தானம் உங்களுடைய வேலையை சொல்லக்கூடியது மாறுதான் அப்ப அவரே உங்களுக்கு சுக்கரனாகி வெளிநாட்டு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோட சேர்ந்து இருக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அல்லது வெளியூர்ல போய் வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு வாய்ப்பு யாராவது தேடிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு வெளிநாட்டு கிரகம் அதுவும் பாருங்க காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அதே இடத்துல உங்களுடைய ஆறாம் அதிபதி வேலையை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது யாராவது வெளிநாடு வெளியூர் வேலைக்கு இந்த காலகட்டங்கள் பிப்ரவரி மாதம் ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருந்தும் கூட கிடைக்காத இந்த மாசத்தை ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு என்ன மாதிரி நினைக்கிறீங்களோ அதற்கு உண்டான வேலை வாய்ப்பும் உங்களுடைய சம்பளமும் நீங்க நினைத்தது போலவே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு அடுத்தது புதன் இந்த புதன் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி அப்ப ரெண்டு அஞ்சு குடையவரான புதன் பகவான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய வீடு பாருங்க ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் பதினொன்றாம் தேதிக்கு மேல பத்தாம் வீட்டுக்கு வருவார் யாரோட போறாருன்னா சனி பகவானோட போறார் இந்த சனி புதன் காம்பினேஷன் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா தொழில் பண்ணுவீங்க இல்லீங்களா அப்படி இருக்கக்கூடியவங்க கலைகள் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவங்க பேச்சால வெற்றி அடையக்கூடியவர்கள் பேச்சுவே வாக்கே தொழிலாக இருக்கக்கூடிய வக்கீல் சார்ந்தது இசைகள் சார்ந்த சம்பந்தப்பட்டதுல வாயால தொழில் செய் ஜோதிடர்களா இருக்கலாம் அல்லது வந்து வாக்கு சொல்றவங்களா யாராக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெறும் பொழுது பெற்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள தொழில் நல்லா இருந்துட்டு இருக்கும் அப்போ அவரே உங்களுக்கு இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பத்துக்குடையவரோட சேரும் பொழுது தொழில அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துரும் தொழில் நிலையில நல்ல மாற்றங்கள் உண்டு புதிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப தொழில் டல்லாக இருந்தாலும் கூட தொழில் ஒரு நல்ல தொழில்காரகனே சனி பகவான் தான் தொழில் ஸ்தானத்துல இருந்துட்டு இருக்காரு அப்ப அவரோட சேர்ந்து தனஸ்தானாதிபதி புதன் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அது தனஸ்தானாதி மட்டும் கிடையாது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தாம் அதிபதின்னு சொல்றோம் அவரது அவருடைய பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடியவர் அப்ப அவரோட அவர் சேரும் பொழுது நிச்சயமாக இந்த சனியும் புதனும் சேர்க்கை வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும் நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ அதுல நல்ல வளர்ச்சி அதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்களை உங்களுக்கு காட்டிடும் இதுதான் விஷயம் இதுல இப்படிதான் ஜெயிக்கணும் இதற்கு உண்டான விஷயங்கள் இதுதான் அப்படிங்கறத தெல்ல தெளிவு காட்டி கொடுத்துட்டு போயிடும் அப்ப இந்த சனி புதன் சேர்க்கை அப்படிங்கிறது வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியும் தொழில்ல நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கரன்றாகவும் சனி புதன் சேர்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சனி புதன் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பு மந்தத்தை கொடுக்கும் ஆனாலும் படிப்பை விட ஞானத்தை அதிகமாக கொடுத்துட்டு போகும் அப்படிங்கறத ஒரு விதி விளக்கு ஜாதத்தில் புதன் சனி சேர்க்கை இருந்ததுனாலே கொஞ்சம் படிப்பு மந்தமா இருக்கும் ஆனா படிப்பை விட நீங்க படிச்ச படிப்பை விட நல்ல வேலைகள் கிடைக்கும் அப்படிங்கறதா உண்மை அப்ப அவரே அஞ்சாம் அதிபதி ஆகி பத்துல இருக்கும் பொழுது குல தெய்வத் கோயிலுக்கு இந்த டைம் நீங்க போய்ட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தொழில நல்ல வளர்ச்சி கிடைக்கும் குலதெய்வம் எங்க இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் போய்ட்டு வாங்க ஏன்னா இந்த புதன் அடுத்த இந்த சனி புதன் காம்பினேஷன் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும் இப்ப நீங்க இந்த குலதெய்வ கோயிலுக்கு போய்ட்டு வர்றது அடுத்த வருடம் வரக்கூடிய சனி புதன் காம்பினேஷன் வர்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த பவர் அப்படியே இருக்கும் அந்த தொழில் வளர்ச்சி நல்லா ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப நிறைய பேர் சொல்லுவாங்க வெளியூர் வெளியூர்ல இருக்குது வெளியூர்ல இருக்குது போறக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஆகுங்க இரநூறு கிலோமீட்டர் தாண்டி போகும் அப்படின்லாம் எல்லாம் சொல்லலாம் அப்போலாம் நம்ம சொல்லுவோம் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அப்படி இருக்கக்கூடிய வருடம் தான் இந்த வருடம் இந்த வருடம் குலதெய்வ வழிபாடு அதுவும் இந்த மாதம் இங்க குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக தொழில நல்ல வெற்றியையும் லாபத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா சுக்கரன் ராகு சேர்க்க இருக்கும் பொழுது இந்த லாபத்தையும் இந்த குலதெய்வம் கொஞ்சம் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கும் முற்றிலும் உண்மை ஏன்னா ராகுவும் குலதெய்வத்தை சொல்லும் நாம பிரசனம் போடும் பொழுதோ சோழி பிரசனம் பார்க்கும் பொழுது ராகுவை வச்சும் குலதெய்வத்தை நம்ம எடுப்போம் அப்ப ராகு குலதெய்வத்துக்கு ஒரு முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் ராகுவோட இருக்கும் பொழுதும் உங்களுடைய பத்தாம் அதிபதி தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை ஏற்படும் பொழுதும் குலதெய்வ வழிபாடு செய்தீர்கள் என்றால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தொழிலுக்கும் லாபத்துக்கும் வீட்டுல இருந்தாலும் வீட்டுக்கு பனிரெண்டாம் தேதிக்கு மேல போக போறார் அப்ப நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி போய் பத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு அது சுகஸ்தானம் மட்டும் கிடையாது தாய் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய வண்டி வாகன யோகங்கள் எல்லாமே நாலாம் இடம் தான் அவர் சனி பகவானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாகன பிரிய வாகனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான் அப்போ பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாமே செவ்வாயை குறிக்கும் அதுல இருக்கக்கூடிய இரும்பு அதுல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாமே வந்து சனிதான் இரும்புக்கு சொந்தக்காரன் சனி பகவான் தான் அப்ப அவரோட சேர்ந்து இந்த சூரியன் சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடோ சொத்துக்களோ வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை ஆனா சூரியன் சனி காம்பினேஷன் அப்படிங்கிறது இயற்கையா பொதுவான விதி அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாதகமாக இருந்தால் சூரியனும் சனியும் சேர்ந்தால் அப்பாவும் பையனுக்கும் எப்பொழுதுமே பிரச்சனையாகவே தான் இருக்கும் இது வந்து உங்கள் ஜாதத்தில் பாருங்க சூரியன் சனி சேர்த்து இருந்ததுன்னா சம் சம்பந்தமே இருக்க சண்டை வந்துடும் வீட்டில் சும்மா பேசிகிட்டு இருப்பாங்க பையனுக்கு அப்பாவுக்கு சண்டை வந்துடும் ஒரே வீட்டில் சூரியனும் சனி சேர்ந்து ஒரே வீட்டில் அப்பாவும் பையனும் இருக்கவே முடியாது ஒன்றா அப்பா வளருவார் இல்லைன்னா பையன் வளருவாங்க இதே கோச்சாரப்படி வரும் பொழுது கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க உங்க ஜாதத்துல சனி சூரியன் சேர்க்கை இருக்குதுன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அப்பாவுக்கும் பையனுக்கும் இதே பெண் ஜாதகமாக இருந்தால் அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்படி நேர் ஆப்போசிட் ஏன்னா ஜாதகம் ஆணுக்காக இருந்தால் ஒரு பலனும் பெண்ணுக்காக இருந்தால் ஒரு பலனையும் இந்த கிரகங்கள் பாவித்து கொடுக்கும் அப்போ சூரியன் சனி சேர்க்கை ஒரு பெண்ணுடைய ஜாதத்துல இருந்துச்சுன்னா அவங்க அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க அப்பா விட்டு பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க அப்பா மூலமாக நிறைய லாபங்களும் அவர்கள் மூலமாக நிறைய ஒரு நல்ல விஷயங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அது வந்து இந்த சனியும் சூரியனும் பெண் ஜாதத்தில இருந்தான் ஆண் ஜாத அப்படியே ஆப்போசிட் ஒரே வீட்டுல கூட இருக்க முடியாது நேர் கூட கூட முடியாது முடியாது சாப்பிட ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும் அப்படி அவர்களுக்குள்ள சண்டை வெள்ளினாலும் கூட வேற யாரோ ஒருத்தர் மூலமாக சண்டை வந்து அவங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் இது வந்து சனி சுரியனுக்கு ஒரு உங்க ஜாதத்துல இருந்ததுன்னா டெஸ்ட் பண்ணி பாருங்க கண்டிப்பா இருக்கும் அப்ப இந்த மாதத்துல சனி சுடின்னு உங்க ஜாதகத்துல இருந்தால் கொஞ்சம் கவனமா இருங்க அப்பா அப்பா உறவுகள் மூலமாக மகன் மகன் உறவுகள் மூலமாக கொஞ்சம் கவனமாக இருந்து பேச்சுவார்த்தையில இருங்க அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு செவ்வாய் இந்த செவ்வாயானவர் பாருங்க ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த ஏழாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் வக்ரத்தில் இருக்கிறது அப்போ ஏழு குடையர் வக்கர வக்ரத்தில் இருந்ததுன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை கணவன் மனைவி கொஞ்சம் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அல்லது பேச்சால பிரச்சனைகளோ இதெல்லாம் சந்தித்து கொண்டு இருப்பீர்கள் அப்படிங்கறது உண்மை இப்ப அந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ஆகுது அப்ப இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல ஏழாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் மனைவி மனைவி அல்லது மனைவி உறவுகள் மூலமாக கணவன் அல்லது கணவன் உணவு உறவுகள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் உண்டு ஏழு ரெண்டு தொடர்பு ஏற்பட்டா திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் நீங்க எதிர்பார்த்த வரன் நல்ல வசதி வாய்ப்போட வரன்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறது அமைப்பு அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதியாகி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது வெளிநாட்டு பணமும் வெளியூர் பணமோ உங்க கை வந்து சேரும் பன்னிரெண்டுங்கிறது வெளிநாடு வெளிநாட்டு கிரகம் ரெண்டுல போயிருந்ததுன்னா ஏதாவது ஒரு வழியில வெளிநாடு பணம் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தீர்த்த யாத்திரையோ அல்லது ஏதாவது ஒரு வெளிநாடு சுற்றுலாவுக்காகவோ உங்களுடைய பணம் கொஞ்சம் உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை ஏழு பன்னிரெண்டு தொடர்பு ஏற்பட்டு ரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது குடும்பத்துல இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பேச்சில கொஞ்சம் கவனமாக இருங்க ரிஷபராசி அன்பர்களே அடுத்தது குரு இந்த குரு பாருங்க உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அஷ்டமாதிபதியும் லாபஸ்தான லாபஸ்தானாதிபதியும் அவருதா கெடுதலையும் கண்டத்தையும் கொடுப்பது குருவேதா லாபத்தையும் ஆசையும் சந்தோஷத்தையும் குருதான் எப்படி இருப்பார் அப்படிங்கறது அமைப்பு உங்க ஜாதக ரீதியா அப்ப இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதி லக்னம் மேரி வக்ரமாக இருக்கிறார் அப்போ வக்ர நிவர்த்தி எப்ப பெறுகிறார் அப்படின்னா பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல அப்ப பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல லாபஸ்தானமும் எட்டாம் அதிபதியின்னு சொல்ல அஷ்டமாதிபதியின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்குள்ள இருந்து கெடுதலை சிறு சிறு கெடுதலைகளை செய்து துண்டாலும் கூட நாலாம் தேதிக்கு மேல பக்ரம் நிவர்த்தி ஆகும் பொழுது எதிர்பாராத பண வரவு எதிர்பாராத லாபங்கள் நிறைய ரகசியங்கள் தெரிய வர்றது திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் லாட்ரி யோகங்கள் திடீர் ஷேர் மார்க்கெட் யோகங்கள் இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்கு இந்த மாதம் நாலாம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை ரிஷபராசிக்கு இந்த குரு பயிற்சியாவா இருப்பாருங்க மிதனத்துக்கு வருவார் இல்லைங்களா அது வந்து மே மாசம் அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல பணம் நிறைய வரும் ஏன்னா எட்டு ரெண்டு தான் வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் யோகம் திடீர் வருமானம் பினாமி பணம் வர்றது எங்கிருந்து காசு வர்றதுனே தெரியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா எதை தொட்டாலும் லாபம் எப்படி இந்த இவ்வளவு பணம் எனக்கு வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அதெல்லாம் இந்த எட்டு ரெண்டு காம்பினேஷன் தான் அப்ப இந்த மே மாசத்துக்கு மேல இந்த ரிஷப ராசிக்கு ஷேர் மார்க்கெட் இது போல ஏதாவது நீங்க ஷேர் வாங்கி வைக்கணும் அப்படின்னா இந்த நான் ஏப்ரல் நாலாம் தேதிக்கு மேல அப்போ வரக்கூடிய அதாவது மேக்கு மேல வரக்கூடிய உங்களுக்கு லாபம் வரக்கூடிய ஷேர் எல்லாமே இப்பயே நீங்க வாங்கி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்க வச்சுக்கலாம் அது வந்து உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு யார் லாபஸ்தானாதிபதி குரு லாபஸ்தானாதிபதியாகி உங்களுக்கு லக்னம் வரும் லாபத்தை கொடுப்பார் அடுத்தது ரெண்டுக்கு வரும்போது பொழுது விபரீதமான ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறது உண்மை அப்ப பொறுத்த வரைக்கும் நாலாம் தேதிக்கு மேல நீங்க அதீத லாபத்தை அப்படிங்கறத உண்மை ஜாதகத்துல தசாபுத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு அது மட்டும் ஏதாவது ஒரு பாதகமாக இல்லாம மறைவு ஸ்தானாதிபதி தசை நடக்காம அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும் இந்த வருடம் மட்டும் இல்ல இனி வரக்கூடிய இரண்டரை வருடங்களும் ரிஷபராசிக்கு ஒரு எதிர்பார்க்கலாம் அதனுடைய தொடக்கம் இந்த பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல தொடங்குது தைரியமாக இருக்கலாம் அன்பர்களே அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்